Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிற தேவன், வழி நடத்துகிறவர், நமக்கு ஜீவன் சுகம் பெலன் கொடுத்து நம்மை இந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்துகிற ஆண்டவருக்கு நன்றி சொல்லி உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையை சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் சுவிசேஷத்துல 21ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், யோவான் 21:11 சீமோன் பேதுரு படவில் ஏறி 153 பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. 153 பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான். இத்தனை 153 மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கே நாம் அந்த இன்சிடென்ட்டை வாசிக்கும் போது மீன் பிடிக்க போறார்கள். மீன் பிடித்து ராமுழுதும் கஷ்டப்படுறாங்க. ஒரு மீன் அகப்படவில்லை. காலையிலே கர்த்தர் வந்து நிற்கிறாரு. இது ஆயில் உண்டான்னு கேட்கிற, ஒன்றுமில்லை, ஒன்று அகப்படவில்லை என்று சொன்ன உடனே அவர் சொல்றாரு, நீங்கள் படகு வலதுபுறமாக பாருங்க, உங்க வலைகளை நீங்க இருக்கிற படகு வலதுபுறமாய் போடுங்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் போட்டார்கள். அவர் போட்ட பொழுது அகப்பட்ட மீனைத்தான் இங்கே இழுக்க மாட்டாதிருந்தார்கள். அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு அருமையானவர்களே, ராமுழுதும் பிரயாசப்பட்டாங்க. ஒரு காரியம் நடக்க, ஒரு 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 குஞ்சு கூட வரல, ஒரு நண்டு பீஸ் கூட வரல. பாருங்க, சில சமயங்களில் அப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கையில நாம சொல்ற, நான் மீன் பிடிக்க போறேன் சார், நானும் மீன் பிடிக்க வர்றோம், எல்லாரும் மீன் பிடிக்க போவோம் போனாங்க. ஆனா நான் முழுதும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த பேதுருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவன் மீன் பிடிக்கிறவன், படகு இருந்துச்சு அவனுக்கு, அவனுக்கு வலைகள் இருந்துச்சு. ஆனா ரொம்ப நாள் அதை செய்யாம போயிட்டான். இயேசு பின்பற்றி வந்துட்டான். இப்பொழுது இயேசு பாருங்க, அவர் உயிர்த்தெழுந்துட்டாரு. ஆனா அவர் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார் தன்னை யார் என்று. அப்பொழுதுதான் அவர் சொல்றார், நீங்க கீழே சொன்ன யாருன்னு தெரியல. அதனால ஒரு வார்த்தை வருது, நைட்டு ஃபுல்லா பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்கல, சரி என்ன செய்யறனே தெரியலன்னு யோசிக்கும் போது அவர் சொல்றாரு, வலதுபுறமா போடுங்க, இந்த படகுக்கு வலதுபுறம் வலையை போடுங்க. ஏன்னா வலதுபுறம் போடலையா, போட்டிருக்கானுங்க, கடலையே கலக்கு கலக்குன்னு கலக்கியாச்சு, இப்ப வலதுபுறமாய் போடுன்னு சொன்ன பொழுது அவள் அப்படியே கீழ்ப்படிஞ்சாங்க. 153 பெரிய மீன் சோதனை. ஒரு வலை ரொம்ப நாளா யூஸ் பண்ணாத வலை, அந்த வலை அப்படி தாங்கக்கூடிய வலை கிடையாது. அவ்வளவு இழுத்துட்டு வர பிச்சுக்கிட்டு போயிடும் மீன் எல்லாம். ஆனா இங்கே வசனம் சொல்லுகிறது, இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை என்று சொல்லி ஒரு ரெக்கார்டு இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லியிருந்தார்னா அந்த காரியத்துல வெற்றி கொடுப்பார். எவ்வளவு இருந்தாலும் சோத்திரம், அதை பத்தி கவலை கிடையாது.
ஒரு மீனும் பிடிக்கல, சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவர்களுக்கு 153 பெரிய மீன் என்ன செய்வாங்க? எப்படி இழுக்கிறது? இழுக்கிறதுக்கு ஆட்களை கூப்பிடுறாங்க, ஐயா வந்து ஹெல்ப் பண்ணுங்க, வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு எல்லாரும் இழுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனா இங்க வந்த பொழுது இந்த வலை கிழியாமல் வந்ததுங்கிறது தான் அங்க மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். இங்க என்ன பார்க்கணும்? கிழியவில்லை, வலை கிழியவில்லை. நாம முயற்சி பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ண கிழிஞ்சு போயிருக்கும். நம்முடைய வாழ்க்கை கிழிந்த வாழ்க்கையா மாறிடும். வருகிற ஆசீர்வாதங்கள் அப்படியே கடல்ல மறுபடியும் போயிடும். இந்த மீன்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி எஸ்கேப் ஆகலான்னு தான் வலையில கிடக்கும். அதெல்லாம் வரணும் அப்படின்னா வலை கிழியக்கூடாது. வலை கிழியக்கூடாதுன்னா அது ஆண்டவர் சொன்ன வார்த்தையா இருக்கணும். பாருங்க, நாமெல்லாம் அப்படித்தான். அன்னைக்கு இது எந்த அதே ஆசீர்வாதம் இன்னைக்கும் ஒரு பெரிய திடீர்னு ஒரு ஆசீர்வாதம் வந்துச்சு, என்ன பண்ணுனே தெரியல. ஒன்றுமே இல்லாதவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். அவன் எப்படி அதை உபயோகப்படுத்தனே தெரியல. அவனால் இழுக்க முடியாது, அவனால் பாதுகாக்க முடியாது என்ற சூழ்நிலை. ஆனா வசனம் சொல்லுது, வலை கிழியவில்லை. கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னதுனாலதான். இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில தேவன் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தாருன்னா, அதன்படி வந்து நடந்து ஒரு ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா அது உங்களால என்ன செய்ய முடியும்? அதை அனுபவிக்க முடியும். பாருங்க, அநேகர் அதை அனுபவிக்க முடியாமல் போனார்கள். நிறைய வந்துச்சு, ஒண்ணு போயிடுச்சு. ஆனா இங்கே நிறைய வந்துச்சு, ஆனா வலை கிளியாதனால எல்லாமே வந்துச்சு. பாருங்க, அவங்களும் யூஸ் பண்ணி மத்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்திருப்பாங்க இந்த மீன்களை. ஒரு சின்ன மீன் இல்ல, பெரிய மீன். 153 பெரிய மீன் லேஸ்பட்ட காரியமா? அவ்வளவு ஒரு ஆசீர்வாதம் எப்படி வந்ததுன்னா கர்த்தருடைய ஒரே ஒரு வார்த்தை, வலது புறமா. இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை இந்த காலவெளியில் உங்களை பார்த்து சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தையின்படியே நீங்கள் செஞ்சா ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில இன்றைக்கும் நடக்க போகுது. தேவனிட கேளுங்க, நான் என்ன செய்யணும் ஆண்டவர்? நான் முழுதும் பிரயாசப்பட்டோம், நான் இப்ப என்ன செய்யறது? இப்ப ஒண்ணும் செய்யாதீங்க, ரைட் சைட்ல போடுங்க. ரைட்டோ லெப்டோ தேவன் சொல்லுகிறபடி நடந்தால், தேவனுடைய வார்த்தையின்படியே கீழ்ப்படிந்தால் உங்க வலை கிளியவே கிளியாது. பெரிய ஆசீர்வாதம் வரும், வலை கிளியாது, பெரிய அதிசயங்கள் நடக்கும். அதனால உங்களுக்கு எந்த ஆபத்து வரும். அநேக மக்கள் நிறைய குறுக்கு வழியில சம்பாத்தியம் பண்ணி ஒண்ணுமே இல்லாமல் போகிற அனுபவத்தில் இருக்கிறார்கள். ஆனா இங்கே இந்த வசனம் ரொம்ப முக்கியமான, கரையில் இழுத்தான், இத்தனை மீன்கள் இருந்து வலை கிளியவில்லை. எத்தனை மீன்கள்? 153 பெரிய மீன்கள் இருந்து வலை கிளியவில்லை. இன்றைக்கு அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் வந்தாலும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. பாருங்க, அது ஒண்ணும் உங்களை விட்டு ஓடாது, எல்லா வலையில தான் இருக்கு. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் சொல்லபடி நடந்தார். நிறைய வசனங்களை வாசிக்கிறோம், நிறைய இன்சிடென்ட்களை வாசிக்கிறோம். தேவன் என்ன சொல்ல அதன்படி கேட்டு நடந்தால் ஒரு பெரிய ஆசீர்வாதம். கல்யாண வீட்டுல அதே போலதான் கர்த்தர் சொல்லுறபடி செய். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தேவன் சொல்லுகிறபடி நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வலை பழசா இருந்தாலும் சரி, கிளியவே கிளியாது. உள்ள 153 மீன்ல எவ்வளவு 100 200 மீன் இருந்தாலும் சரி, வலை கிளியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த காலை வேளையில நீங்க எதிர்பார்த்திருக்கீங்களா? அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில எவ்வளவு வந்தாலும் எங்க போகுதுன்னே தெரியல. நிறைய வந்துச்சியா, ஆனா இப்ப பார்த்தா ஒண்ணும் இல்லை. நிறைய காசு வருது, லட்சக்கணக்கில் நான் சம்பாத்தியம் பண்றேன், ஆனா மாசம் முடியுது கூட என் கையில சீரோ, ஒண்ணுமே இல்லை. வலை கிழிந்திருக்கிறது. இந்த காலை வேளையிலே வலை கிழியாதபடி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். 153 பெரிய மீன் இருந்தாலும் வலை கிழியவில்லை. உங்களுக்கு அதிகமான பணம் வரும், ஆனா வலை கிழிஞ்சு போன வலைகள். கர்த்தர் சொல்படி நடங்க, உங்க வலை கிழியாது, உங்க ஆசீர்வாதம் உங்களை விட்டு போகவே போகாது. ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த காலை வேளையில் ஆண்டவரே, இந்த பேதுருவுக்கு சொன்ன அதே காரியம் ஆசீர்வாதம் எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க இந்த நாட்களில் இந்த காலை வேளையில வந்திருக்கிறார். உங்க வலை கிழியாதபடிக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறார். ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்கு ஜெபிக்கிறோம். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போட்டு 153 பெரிய மீன்களை பிடித்து அந்த பெரிய மீன்கள் இருந்து வலை கிழியாமல் இருந்தது என்று சொல்லி ஆண்டவரே இங்க ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கப்பா. அதை நாங்கள் வாசிக்கும் போது சந்தோஷம் ஆண்டவரே. நீர் சொன்னால் அது நடக்கும். நீர் சொன்னால் அது அந்த ஆசீர்வாதம் யாருக்கும் போகாது. அந்த ஆசீர்வாதம் ஆண்டவரே நம்முடைய ஜனங்களை விட்டு போகாது என்பதை நான் அறிந்திருக்கிறோம். இப்பொழுதும் இந்த பேதுருக்கு சொன்ன வார்த்தை இந்த நாட்களே இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில் நடக்கட்டும். எத்தனை ஆசீர்வாதங்கள், எத்தனையோ காரியங்கள் வந்தும் ஒன்றும் ஆண்டவரை வாய்க்காமல் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. நன்மை அவளுக்கு வரும் நேரத்திலே வலை கிழிந்து போகிறது ஆண்டவர். இந்த நாட்களை கிழிந்து போன வலையை ஆசீர்வாதமான வலையை ஆக்கும். கிழிந்து போகவில்லைங்கிற வார்த்தை இன்னைக்கு எல்லாருடைய குடும்பத்திலும் ஒரு காரியமும் விழுந்து போகாதபடி, வேஸ்டா போகாதபடி, நஷ்டமடையாதபடி கர்த்தருடைய இயேசு நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உம்மை நோக்கி பார்க்கிற யாவருக்கும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். துதி கனமை உமக்கே செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படி அந்த பேதுருடைய வலை கிழியாமல் இருக்கும், அதே போல உங்க வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதம் கிழியாமல் இருக்கும். கர்த்தருடைய சொல்பேட்டு நடங்க, சொல்படி நடங்க. கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.